சொல்லாத ஒருத்தரை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிறேன் பிரதர், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மோடி வந்து அரசியல் விட்டு விலகுறாரு பிரதர். எப்படி இது நாளைக்கு எடுத்து டிபேட்டாக ஒரு ஒரு மணி நேரம் எல்லாரும் பேசுவீங்களா? எல்லா எல்லா டிபேட்டும் பண்ணுவீங்களா? லூசு பாயிண்டா அப்படின்னு தூக்கி போட்டு தானே போவீங்க. அந்த மாதிரி நீங்கள் கான்டெக்ஸ்குள்ளே வரீங்க, எஸ் வாங்க. சொன்னாரா விஜய் இப்படி சொல்லியிருக்காரு, விஜய் என்ன இப்படி சொல்லியிருக்காருங்க, இதுக்கு என்னங்க உங்கள் பதில்? அப்போ பேசுவோம். அந்த அம்மாவை யாரோ ஒருத்தர் கேட்டா மாதிரியும் அதுக்கு அந்த அம்மா ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க மலையாள படத்தில் எங்கேயோன்ற மாதிரியும் சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாது.
விஜய் சார் പറഞ്ഞു, അറിയില്ല, എലക്ഷൻ എലക്ഷന്റെ
களத்துக்கே வரல களத்துக்கே வரலான்றீங்க, களத்துக்கு வராமல் இருபது பர்சன்ட் வராதுன்றது என்னோட வாதம். சரி, உங்கள் பிரகாரமே வச்சுப்போமே, அவர் களத்துக்கு பத்து மாதம் இருக்குது, அவர் ஒரு brilliant student, extremely brilliant student, அவருக்கு பத்து மாதன்றது போதும் அரசியலை நின்று ஜெயிக்கிறதுக்கு. அதனால அவர் அடுத்த பத்து மாதத்துக்கு அரசியலை களத்தில் இறங்கி அடிச்சாருன்னா சிம்பிளாக கேட்குறேன், எட்டு மணி நேரம் நீங்கள் கிளம்பி வந்ததுக்காக உங்களை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை சார். என்ன வர சொன்னார், பார்க்கலன்னு சொன்னார், நான் வந்து நிற்கிறேன், பார்க்கலன்னு சொல்லுங்க, அப்போ நியாயம் இருக்கு. நீங்கள் யார் வேணாலும் வந்து நிற்பீங்க. அவர் என்ன என்ன அவர் மியூசியம், அவர் எப்போ வேணாலும் கதவு ஒம்பது மணிலாம் காத்தால ஒம்பது மணிக்கு திறந்து விட்ருவாங்க, யார் வேணாலும் வந்து பார்த்துட்டு போகலாம், நைட் ஒம்பது மணிக்கு பூட்டுறதுக்கு.
எனக்கு வந்து விஜய் வெறுத்துட்டேன். இது மாதிரி வந்து ஆட்சி நம்மளுக்கு வேணாங்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஒரு எக்ஸ்க்ளூசிவான இது கேட்குறீங்க, அவர் பிறந்த நாளில் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் ஆல்ரெடி எல்லாரும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் கேள்வியிலே தெரியுது ரசிகர்கள். இருந்தாலும் சொல்ல வரேன், அண்ணா வந்து பல அரசியல் திட்டங்கள் அதாவது வரப்போகிறார் வெளியில். ஸோ வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தெரிய போகுது. அதில் வந்து இப்போ அவர் முக்கியமாக ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா,
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
இப்போ சமீபத்தில் நடிகை மமிதா பைஜு வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் ஷூட்டிங்கில் நான் விஜய் சார்கிட்ட பேசும்போது தேர்தல் முடிவுகள் குறித்து தான் நான் வந்து சினிமாவில் நடிப்பேனா மாட்டேனா அப்படிங்கிற முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மமிதா பைஜு கிட்ட விஜய் சார் வந்து சொல்லியிருக்கதா சமீபத்திய ஒரு கேரளாவில் நடந்த ஃபங்க்ஷனில் ஸ்டேஜில் வந்து மமிதா பைஜு வந்து பேசியிருக்காங்க.
பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்களா? விஜய் விஜய் சார் மம் விஜய் சார் மமிதா பைஜு பேசும்போது நீங்கள் இருந்தீங்களா?
வீடியோவில் பார்த்தேன், இல்லை வீடியோவில் பார்த்தேன். மமிதா பைஜு சொல்லியிருக்காங்க, தேர்தல் முடிவுகளை குறித்து தான் விஜய் சார் சினிமாவில் தொடர்வதா இல்லை
என்னென்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு யார் வேணாலும் ஆயிரம் சொல்லலாம், நான் கூட சொல்லலாம், மோடி அடுத்த வாரம் அரசியல் விட்டு விலகிறார் ஆகஸ்ட் பதினஞ்சோட அப்படின்ட்டு நான் சொல்லட்டுமா?
இல்லை நான் வீடியோ காட்டட்டுமா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சோட மோடி விலகிறாருங்க அரசியலை விட்டு அப்படின்னு நான் ஒன்று சொன்னேன்னா ஒன்று அதை ஏற்றுப்பீங்களா?
மமிதா பைஜு சொல்லியிருக்காங்க, ஜனநாயகன் படத்தில் நடித்தவங்க. ஆ
இது ஒரு பெரிய டிபேட் ஆக்கிடுவீங்களா? ஏங்க சரி, முதல்ல நான் என்ன கேட்குறேன், அவங்க இவருக்கும் என்ன பேசினாங்க போனாங்கன்னு தெரியாது. எப்போவுமே வந்து யூகங்களின் அடிப்படையிலே தான் அந்த மீடியாக்கள்லாம் கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, யூகங்கள் அடிப்படையில் இல்லை பிரதர், அந்த இடத்துல இருந்த ஒருத்தவங்க ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்கல்ல.
என்ன அந்த யூகத்துக்கு எப்போ பார்த்தாலும் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறா இருக்கு. என்னென்ன என் அவர் அவர் என்ன கான்டெக்ஸ்டில் சொன்னார், இந்த அம்மா என்ன கான்டெக்ஸ்டில் புரிஞ்சுங்கனானே தெரியாது. புரியுதுங்களா? நேற்றுக்கு இப்படி தான் வந்து பொதுச் செயலாளருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் மேடையில் ஏறி பேசுகிறாரு. உடனே பொதுச் செயலாளர் வந்து வண்டி ஓட்டும் போது லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுங்கள், ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுங்கள். அவர் எங்கேயா சொன்னாரா அந்த மாதிரி? அவர் எங்கேயுமே சொல்லலை. வேளச்சேரியில் நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க விஜயனோட பர்த்டேக்கு. அங்கே அவர் சொல்கிறாரு, ஆயிரம் ரூபா வாங்கினீங்களாமா அப்படின்னு ஆவடியில் இருக்கிற பெண்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. வாங்கினோடனே, ஆனால் வாங்கி என்னென்ன பிரயோஜனம்? வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியில் போனால் ஹெல்மெட் போடலன்னா அதுக்கு ஐநூறுரூவா பிடுங்கிடுறாங்க, அதுக்கு இதுக்கு பிடுங்கிடுறாங்க, இப்படி போகிற காசு அப்படி போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் அவர் மேடையில் சொல்கிறார். ஆனால் உடனே இவர் சொன்னதாகவும், பார்த்தீர்களா தவெகவின் பொதுச் செயலாளரே வந்து ஹெல்மெட் இல்லாமல் போகலாம், போக வேண்டும், ஹெல்மெட் போடலன்னா காசு பிடுங்குவான், அப்புறம் எப்படிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுறாங்க. ஏன் அதுக்கு நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க? அவர் அந்த பெண்கள் என்ன சொன்னாலும் அதை தான் மேடையில் சொல்கிறார் அவர். அதனால் நீங்கள் கோவப்படாதீங்க, உங்களோட கோபம் பெண்கள் மேலே இருக்கக்கூடாது, காவல் காவல்துறை மேலேயோ போலீஸ்காரர் மேலே இருக்கக்கூடாது. இதற்கு காரணம் ஆட்சியாளர்கள், அவர்களோட அவங்க சொல்கிறாங்க, கலெக்ஷன் பண்ண சொல்கிறாங்க, நாங்கள் இப்படி கொடுக்குற மாதிரி கொடுப்போம், நீங்கள் கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு, அதனால் அவங்க செய்கிறாங்கன்னு பொதுமக்கள் ஆல்ரெடி பொதுமக்களுக்கு காவல்துறை மேலே ஒரு கடுப்பு இருக்குது. அந்த காவல்துறை மேலே இருக்கிற கோபத்தையும் கடுப்பத்தையும் அவர் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக செய்கிற விஷயந்தான் அது. அது மாதிரி யாரோ ஒருத்தர் ஏதோ மைக்கில் கேட்டிருப்பாங்க, அவர் என்ன அர்த்தத்தில் கேட்டார், இந்த அம்மா என்ன அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு இது என்ன ரீசனில் சொல்லுதுன்னு எதுவுமே தெரியாமல் between the read read the words between the லைன்ஸுன்ற மாதிரி அந்த இரண்டு வார்த்தை மூன்று வார்த்தையை வச்சுட்டு பேசுறதுல அர்த்தமே கிடையாது. நான் அந்த வீடியோ பார்க்கல, காணொலி பார்க்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத வச்சே நான் சொல்கிறேனே, அங்கே அங்கே அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கும்ல, விஜய் நான் என்ன கான்டெக்ட்ல சொன்னேன். சரி இதெல்லாம் விடுங்க, இது எதுக்கு நாங்கள் அதை பற்றி யோசிக்கணும்? இருபத்தாறு அண்ணன் ஜெயிக்க போகிறாரு, முதலமைச்சர் ஆக போகிறாரு, அதனால் இந்த கொஸ்டினுக்கான பதிலே கிடையாது.
இல்லை, ரெண்டு பேரில் ஒருத்தவங்க பேசின ஒரு விஷயத்த மேடையில் வந்து ஷேர் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து ம்
முதல்ல அதுவே தப்பு. ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில் பேசுறத நீங்கள் வந்து இப்படி பப்ளிக்காக பேசலாமா?
பேசிட்டாங்களே,
அதை தான் சொல்கிறேன், அதுவே தப்பு, அதுவே தவறுன்றேன். மமிதா பைஜு பண்ணது ரொம்ப தவறு. அண்ணன் கூட நானும் தான் ஒரு மணி நேரம் பேசினேன் நான் சொன்னேன் உங்ககிட்ட, இன்னி வரைக்கும் அதை பற்றி ஏதாவது பேசியிருக்கேனா? ஏன்னா அது ஒரு பர்சனல் டாக்கு, பப்ளிக்ல பேசுறதுக்கும் பர்சனலில் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அண்ணன் இதை நீ போய் சொல்லு அப்படின்னு சொன்னாரா விஜய்? நான் ஓகேம்மா நான் பேசுறதெல்லாம் நீ போய் அங்கே சொல்லுமா அப்படின்னு சொன்னாரா? அப்போ நீங்கள் இப்போ மமிதா பைஜுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு வச்சுப்போமே, எனக்கு தெரியாது, ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன். அப்போ அவங்க ரெண்டு பேர் கூட உரையாடல் எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளில சொல்லுவாங்களா?
சொன்ன விஷயம் ரொம்ப சொன்ன விஷயம் ரொம்ப கிளியரா இருக்கு.
சொல்லுவாங்களா? அதை தான் சொல்கிறேன் நானும், அதுதான் சொல்கிறேன். முதல்ல என்ன கான்டெக்ட்னே தெரியாமல் ஏதோ ஒரு ஒரு வார்த்தைகளை இரு வார்த்தைகளை வச்சுட்டு பேசாதீங்க. இது எல்லோருமே செய்யறது. அதை தான் வந்து வள்ளுவன் தெளிவாக அன்றைக்கே சொல்லிட்டான், தொகை சொல்லி தூர்வார் நீங்கி நகை சொல்லி நன்றி பயப்பதாம் தூது அப்படின்ட்டுன்னு. அது என்ன காரணம் அப்படின்னு அது அர்த்தம் என்னன்னா, ஊடக பிரிவில் இருக்கும் மக்கள் நீங்கள் கொண்டு போய் கேட்கப்படும் கேள்விகளால் மட்டும்தான் சமுதாயத்துக்கு நல்ல பதில்கள் கொண்டு போய் சேர்ந்து மேம்படுத்தப்படும் சொல்றார். அதனால் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாரு அப்படின்னா அதை வச்சு நம்ம பேச முடியாது. இப்போ விஜயன் நான் சொல்கிறார் ஒரு பேட்டி இல்லைனா ஒரு இது ஏதோ ஒரு இடத்துல இந்த இப்போ நாளைக்கு இந்த ஜனநாயக பட ஷூட்டிங் கண்டிப்பாக ஆடியோ லான்ச் இருக்கும், எல்லாமே இருக்க போகுது. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்கும்போது நீங்கள் தான் கடைசி படமாக இருக்க முடியும், அப்போ அவர் நீங்கள் இந்த மமிதா பைஜு சொன்னதை சொல்லா அப்போ நம்ம அதை பேசலாம்.
யாரோ ஒருத்தர் என்ன முதல்ல அந்த பொண்ணு போய் இதெல்லாம் கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்டு மேபி குழந்தை, அது சின்ன பொண்ணு, அது அதுக்கு என்ன ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருக்கும் போல இருக்குது. அதனால வந்து பொ தம் பொண்ணு மாதிரி பார்த்துட்டு அது ஜாலியாக அது பார்த்தாலே தெரியுது ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு சுட்டி பொண்ணுன்னு. அதான் விளையாட்டுத்தனமாக சொன்னால் தம் பொண்ணு இதில் இருக்கிறதுனால அவரும் கூப்பிட்டு இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் விடு, இவ்வளோதான் சொல்லியிருப்பார். சும்மா கிண்டல் கூட பண்ணியிருக்கலாம். இல்லை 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 இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்லை அதுதான் ஆ ஆ சொல்லியிருக்கலாம்.
இப்ப நீங்க சொல்றது கூட ஒரு யூகம் தானே? இல்ல நீங்க சொல்றது கூட ஒரு யூகம் தானே? இதைத்தான் சொல்லியிருப்பாரு.
அப்போ நான் வச்சா நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்களா? இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, அதே தான் நான் சொல்கிறேன்.
இல்ல அவங்க ஓப்பனா சொல்லியிருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன். முதல்ல அது தவறுங்க, அதுவே தவறுங்க. ஒரு பப்ளிக் ஃபிகருங்க அவரு. அவரை வந்து இன்னைக்கு எது பேசினாலும் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டு இருக்கிற இடத்துல நீங்கள் திரு அதை பற்றி பேசியிருக்கவே கூடாது அவங்க முதல்ல. சரி, அவங்க அப்படியே சொன்னா நான் சொல்கிறேன் சார், அங்கே என்ன நினச்சி நான் இருந்தேன் சார், ரெண்டு பேரும் பேசினப்போ நான் உட்காந்துருந்தேன் சார், நான் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். இந்த இவர் என்ன இந்த பொண்ணு என்ன தெரியுமா கேட்டுச்சு விஜய் நான் பார்த்து, ஆனால் இதான் உங்கள் லாஸ்ட் படமா சார், இதுக்கப்புறம் நடிக்க மாட்டீங்களா சார்? நான் தான் உங்களை கட உங்கள் படத்தோட லாஸ்ட் ஹீரோயினா, படத்தில் நடிக்கிற ஆளா, ஹீரோயினில் படத்தில் நடிக்கிற ஆளா அப்படின்னு, படத்தில் நடிக்கிற ஹீரோயினில் நானும் உங்கள் படத்தோட லாஸ்ட் ஹீரோயின் பெருமையாக இருக்குன்னு யார் சொன்னாங்க? இருபத்தாறுக்கு அப்புறமா நான் வந்து நடிப்பேன், அதில் நீ தான் என்னோட அடுத்த படத்து ஹீரோ, அந்த படத்துக்கு ஹீரோயின் அப்படின்னு சொன்னார். கிண்டலா வச்சுக்கலாமா? இருபத்தாறு எலெக்ஷன் முடியிட்டோம், அந்த ரிசல்ட் பார்த்துட்டு நான் நடிக்கும் போது நீ தான் ஹீரோயின் அப்படின்னு கிண்டலாக சொன்னார் சிரிச்சுக்கிட்டு. அப்போ இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டோமா, இதை நான் சொல்லட்டுமா வந்து உங்ககிட்ட, நான் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினதை கேட்டாங்க, இதாங்க சொன்னாங்க அப்படின்ட்டுன்னு. அது கிடையாது. ஐயா நான் என்ன சொல்கிறேன், புல் சைன்னு சொல்லுவாங்க, யாரை பற்றி பேசுகிறீர்களோ அவர்களிடமிருந்து அந்த தாக்கம் வரட்டும், அவர்களிடமிருந்து அந்த வார்த்தைகள் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்கன்றேன். இவர்களை வைத்து கொண்டு யாரோ ஒரு நாலாவது மனுஷன் அஞ்சாவது மனுஷன் பேசுறதெல்லாம் இங்கே பேசாதீங்கன்றேன்.
எங்க ரெண்டாவது மனுஷன் பேசுனதுதான் விஷயம்.
அது எத் யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த கான்டெக்ஸ்ட்குள்ளே வரக்கூடாது. அவர் சொன்னார் கேளுங்க, பதில் சொல்லுவோம். சொல்லாத ஒருத்தரை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிறேன் பிரதர், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மோடி வந்து அரசியல் விட்டு விலகுறாரு பிரதர். எப்படி இது நாளைக்கு எடுத்து டிபேட்டாக ஒரு ஒரு மணி நேரம் எல்லாரும் பேசுவீங்களா? எல்லா எல்லா டிபேட்டும் பண்ணுவீங்களா? லூசு பாயிண்டா அப்படின்னு தூக்கி போட்டு தானே போவீங்க. அந்த மாதிரி நீங்கள் கான்டெக்ஸ்ட்குள்ளே வரீங்க, எஸ் வாங்க. சொன்னாரா விஜய் இப்படி சொல்லியிருக்காரு, விஜய் என்ன இப்படி சொல்லியிருக்காருங்க, இதுக்கு என்னங்க உங்கள் பதில்? அப்போ பேசுவோம். அந்த அம்மாவை யாரோ ஒருத்தர் கேட்டா மாதிரியும் அதுக்கு அந்த அம்மா ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க மலையாள படத்தில் எங்கேயோன்ற மாதிரியும் சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாது. ரெண்டாவது, நாங்கள் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. இருபத்தாறு அவர் ஜெயிப்பார், அதற்கான வேலைகள் தான். அது யூகம் இல்லை, அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
எல்லாமே யூகமானா அப்புறம் எப்படி இப்போ நீ இப்போ
இல்ல நடக்க போறத முன்னாடியே சொல்றதுக்கு பேர் யூகம் தானே.
அப்படி கிடையாது. நடக்க போ நட நடந்ததா சொல்லி ஒன்று பேசிட்டு இருக்கிறீங்க, அதுவே வந்து ஒரு யூகம்ன்றீங்க நீங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம், இருபத்தாறு அவர் நோக்கி பயணம், இது ஒரு கணிப்பு. யூகத்துக்கும் கணிப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸ்ட்ராட்டஜிக்கலாக we are working on it. இருபத்தாறு அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை நோக்கி பயணிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு போறாருல, இந்த கணிப்பை நோக்கி பயணிக்கிறார் இல்லையா, அந்த இடத்துக்கு நாங்கள் நிற்கிறோம்ல, அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் மறுபடியும் மறுபடியும். அதனால எங்களுக்கு இதை பற்றி கவலை இல்லைன்றேன். அது வர அன்னைக்கு பேசிப்போம், அது பார்த்துக்கலாம். ஒருவேளை இவங்கெல்லாம் சொன்னது நடந்துச்சுன்னா, தமிழக மக்களோட தலையெழுத்து இப்படி தான் இருக்கணும்னு இருந்துச்சுன்னா, அந்த மா நாடும் நாட்டு மக்களும் நாசமாகி போகணும்னு ஒரு படத்தில் சொல்லுவானே, அந்த மாதிரி தான் இதை மக்களை ஏற்றுக்கணும். அது மாதிரி நடக்காது. மக்கள் இந்த முறை தெளிவாக இருக்கார்கள், கண்டிப்பாக விஜயநாக்கு வாக்களிப்பார்கள், கண்டிப்பாக கோட்டையில் ஏறி உட்காத்தி வைப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இல்ல மறுபடியும் நடந்துச்சுன்னா அப்படின்றது எதை சொல்றீங்க? விஜய் சார் மறுபடியும் சினிமாவுல தொடர்ந்தா அந்த விஷயத்த சொல்றீங்களா?
இல்லையே, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
ஆ
நீங்களா சொல்லிட்டு இருக்கீங்கன்னா நான் சொல்கிறேன். நான் சொல்ல வந்து தெளிவாக இருக்குது. அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காருல்ல, இந்த முடிவுலேருந்து மாறுவாரா மாறு நான் சார் அவர் சிஎம்ஆர் வரைக்கும் நடிப்பார் சார். நீங்கள் ஏன் சார் கவலைப்படுறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. அது சிஎம்ஆர் வரைக்கும் நடிப்பார்னா அது அது என்ன படம்ன்றது உங்களுக்கே தெரியும்.
ம்.
கடைசி படம்
இப்போ கடைசி படம் இப்போ ஜனநாயகன் கிடையாது.
இல்லை. இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியணும்?
இல்லை சிஎம் இல்லை சிஎம் அவர் வரைக்கும் நடிப்பாருன்னா அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் எழுபது இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி.
இல்லை தெரியும், நான் தான் மறுபடியும் சொல்கிறேன்ல, அவர் சிஎம்ஆர் வரைக்கும் நடிப்பார். அப்போ அந்த சிஎம்ஆர் இருந்து எப்போ இருபத்தாறில் நிற்கிறாரா இல்லை எலெக்ஷனில்?
நிற்கிறாங்க.
அவ்வளோதான், இதில் தான் இருக்குது பதில்.
ஒரு வேளை ஆகலை அப்படின்னா, ஒருவேளை ஆகலை.
ம் சார் ஆகுவார் சார். ஆகாத போது வந்து கேள்வி கேளுங்க சார். நீங்கள் ஆக மாட்டான்னு சொல்கிறீங்க, நான் ஆகுவாருன்னு சொல்கிறேன். ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம். உங்களுக்கு வேற ஒரு வித வன்மத்தில் நீங்கள் கேட்டுட்டீங்க கேள்வி. நான் பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? எங்கள் அண்ணன் ஜெயிப்பாருன்ற நம்பிக்கையில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். விஜய் நான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் வாய்ப்பு ஜெயிப்பார், வாய்ப்பு இல்லை ஜெயிக்கவே போறாருன்னு நான் நம்பிக்கையில் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கான கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்கள், கழக தோழர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. விரைவில் ஒரு களத்துக்குள்ளே வரப்போறாரு. களத்துக்கு வந்தோடனே ஒட்டுமொத்த சினாரியாவே மாறும். கள அரசியல், தமிழக அரசியல் களமே மாறப்போகுது. இதெல்லாம் நடக்க போகுது. இதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? அதனால நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு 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 கன்ஸ்ட்ரக்டிவான கேள்வி கேளுங்க. ஏதோ ஒரு நடிகை இதை சொன்னால் அதை சொன்னால் நாளைக்கு யோகி பாபுன்னு சொல்வார், நாளைக்கு வந்து நான் இருபது வருடத்துக்கு முன்னாடி விஜயோட நடிக்கும்போது அவர் அப்போவே அப்படி சொன்னார் அப்படின்னு ஒன்று வச்சுட்டுலாம் நம்ம பேசுறதுல அர்த்தம் கிடையாது. அவர் சொன்னார், அதுக்கு பதில். நாங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கோம். நீங்கள் வரலன்னா நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒரு வேளை இல்லைன்னா அப்படின்ட்டுன்னு, அப்போ இல்லாத போது அடுத்த வருடம் இதே மே மாதம் ரிசல்ட் வந்து இதே ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த வருஷம் பர்த்டே வரும்ல, அப்போ நீங்கள் கேளுங்க சொல்கிறோம். நாங்கள் சொல்கிறோம் அடுத்த வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவரோட பிறந்த நாள், நேற்றுக்கு நடந்த பிறந்த நாளை கோட்டையில் கொண்டாடுவாருன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
இது வந்து வன்மத்தின் அடிப்படையான ஒரு கேள்வி இல்லை, எதனுடைய வாய்ப்புகளின் அடிப்படையில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உண்டான ஒரு கேள்வியாக தான் நான் கேட்டேன்.
நீங்கள் கேட்குற புடுங்குற ஆணி எல்லாமே தேவைன்ற மாதிரி நீங்கள் கேட்குற எல்லா கேள்வியுமே வன்மம் தான். ஆ அதில் என்ன வன்மத்தின் இல்லைன்னு ஒரு சொல்லிட்டு வர சொல்லுவீங்களா?
இல்லை, அதுக்குண்டான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறதானே நான் கேட்குறேன்.
மக்களை மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை, ஒரு நல்லவனுக்கு வாக்களிப்போம், இளைஞர்கள் அனைவரும் அவர் பின்னாடி நிற்கிறாங்க, அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வராரு. ஒரு மக் பெண்களிடம் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது. இன்றைக்கே இருபது சதவீதம் வாக்குகள் வச்சிருக்காரு, பர்சன்டேஜ் அவருக்கு இருக்குது. களத்துக்கே வரல களத்துக்கே வரலான்றீங்க, களத்துக்கு வராமல் இருபது பர்சன்ட் வராதுன்றது என்னோட வாதம். சரி, உங்கள் பிரகாரமே வச்சுப்போமே, அவர் களத்துக்கு பத்து மாதம் இருக்குது, அவர் ஒரு brilliant student, extremely brilliant student, அவருக்கு பத்து மாதன்றது போதும் அரசியலை நின்று ஜெயிக்கிறதுக்கு. அதனால அவர் அடுத்த பத்து மாதத்துக்கு அரசியலை களத்தில் இறங்கி அடித்தாருன்னா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பார், உட்கார போகிறாரு. மக்கள் வாக்களிச்சிட்டா போதும். மக்கள் என்ன, என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். இத்தனை வருஷம் ஆண்ட ஆட்சி ஆட்சியான திமுகவோ இல்லை அதிமுகவுக்கோ இருந்தாங்கப்பா அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா பத்து லட்சம் ஓட்டு இல்லைன்னா ஒரு பத்து பர்சன்ட் கூட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாரி, அது சொல்லக்கூடாது அந்த வார்த்தை, அது ஏற்கனவே பயங்கர பெரிய கான்ட்ரவர்சியில் இருக்குது. ஏற்றி வச்சுட்டு ஜாஸ்தியாக்கிட்டு அந்த அதுக்கப்புறமா கணக்கெடுக்க போகிறாங்களான்னு, ஆல்ரெடி இவங்க ஆட்சியில் இருந்தாங்க, அதனால இவங்களுக்கு ஒரு இருபது லட்சம் வாக்கு கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒரு பத்து எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் வாக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துட்டா பண்ண போகிறாங்க. எல்லாரும் ஜீரோ தானே, முதல்ல தானே வரப்போகுது. முதல் முறை நிற்க போகிற விஜயனாவாக இருந்தாலும் சரி, பல முறை நின்ற திமுக அதிமுக கட்சியாக இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வாக்குகள் ரெண்டு பேரும் ஜீரோலேருந்து தானே கணக்காகும் முதல்ல இருந்து. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மாற்றத்துக்கு மக்கள் அவருக்கு வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அண்ணன் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் பல சில திட்டங்கள்லாம் ரொம்ப அருமையான சில செயல் திட்டங்கள் கொண்டு வரதுக்கான வேலைகளை இறங்கியிருக்காரு. வரும் நாட்களில் கண்டிப்பாக தெரிய வரும்.
களத்துக்கு வர்றது அடுத்த கட்ட முயற்சிகள் இந்த மாதிரியே இருக்கட்டும். ஏன் வீட்டை விட்டே வெளியில வரல? பிறந்த நாளின் போது ரசிகர்கள் எல்லாருமே வெளியில இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு ஒரு வணக்கம் சொல்றதுல என்ன வந்துட போகுதுன்னு நேற்று நேற்று அங்க வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொண்டனா இருக்கட்டும் இல்லை ரசிகனா இருக்கட்டும் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனாங்க, நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன், வீட்டை விட்டு வெளியில வந்து வணக்கம் சொல்றதுல என்ன வந்துட போகுது அப்படின்ட்டு அவரு கேட்ட ஒரு கேள்விதான்.
எத்தனை எத்தனை வருஷமாக அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு? Correct brother. அவர் வர சொல்லிட்டு வரலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு ரூமில் தங்கியிருக்கீங்க, நேராக நான் பத்து மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா? நீங்கள் ஓகேன்றீங்களா? ஃபோன் கூட பண்ணாமல் சொல்லுங்கள், கேட்க மாட்டீங்க.
நான் ஒரு சாதாரண ஆளு இல்லை, நான் ஒரு சாதாரண
என்ன பிரதர், யா சாதாரண ஆளே இப்படி யோசிக்கிறீங்கன்னா அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, எவ்வளோ கோடான கோடி லட்சம் லட்சம் மக்கள் இருக்காங்க. இவர் இதை பண்ணிட்டாரு, உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, வெளியில் வந்துட்டார், கை காமிச்சிட்டாரு. நீங்கள் கேட்ட அந்த ஒரு நூறு பேர், ஐம்பது பேர், நூறு பேர் இருக்கான். இதை தெரிஞ்சு அடுத்த நிமிஷம் ஃப்ளாஷ் நியூஸ் ஆச்சுன்னா ஐம்பதாயிரம் பேர் வந்து நிற்பான். இப்போ அவர் வெளியில் வரலாம், என்ன சொல்வீங்க நீங்கள் அடுத்தது? ஏங்க முன்னாடி ஒருத்தன் வந்தான் அவனுக்கு கை காமிச்சிட்டு போறீங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இவனுக்கு காட்ட மாட்டீங்களா? வந்து காமிச்சா என்னன்னு கேட்பீங்க.
இல்லை, அவங்கள நம்பி தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்னு விஜய் சாரே சொல்றாரு.
அந்த வேலை வேற, இந்த வேலை வேற சார். சார் அது பர்த்டே கொண்டாடுறதும் கொண்டாடுறதும் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட பர்சனல் சார். அது நீங்கள் எப்படி சார் எடுப்பீங்க? நீங்கள் எப்படி எடுப்பீங்க? நான் எல்லாரோட பிறந்த நாளையும் கொண்டாடுவேன், ஆனால் என் பிறந்த நாள் நான் கொண்டாட மாட்டேன். என் நண்பரோட எல்லா பிறந்த நாளைக்கும் நான் போயிட்டு கேக் வெட்டுவேன், அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஆனால் என் பிறந்த நாள் என்றைக்குன்னு யாருக்குமே தெரியாது. மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கே இருக்குன்னே தெரியாது. இது என்னோட என்னோட தனிப்பட்ட விஷயம். அவர் அப்படி இருக்கிறார், ப்ரைவசி மெயின்டைன் பண்ணுறாரு. தன் பிறந்த நாள் அன்னைக்கு யாரும் வர வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டாம், யார் கூடயும் நான் வந்து பரல, குடும்பத்தோடு இருந்திருக்கலாம், கணவன் மனைவியோடையும் குழந்தைகளோடையும் இருந்திருக்கலாம், இல்லை அப்பா அம்மாக்களோடு இருந்திருக்கலாம், இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனிமையில் இருந்திருக்கலாம். அதை நீங்கள் எப்படி கேட்பீங்க? இப்போது ரொம்ப சிம்பிள். அவங்க யாரோ எட்டு மணி நேரம் கிளம்பி வந்து, நாங்கள் எட்டு மணி நேரம் இப்போ ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், எட்டு மணி நேரம் நீங்கள் கிளம்பி வந்ததுக்காக உங்களை பார்க்கணுன்ற அவசியம் இல்லைல்ல சார். என்னை வர சொன்னார், பார்க்குறேன்னு சொன்னார், நான் வந்து நிற்கிறேன், பார்க்கலன்னு சொல்லுங்கள், அப்போ நியாயம் இருக்குது. நீங்கள் யார் வேணாலும் வந்து நிற்பீங்க. அவர் என்ன என்ன அவர் மியூசியம், அவர் எப்போ வேணாலும் கதவு ஒம்பது மணிலாம் காத்தால ஒம்பது மணிக்கு திறந்து விட்ருவாங்க, யார் வேணாலும் வந்து பார்த்துட்டு போகலாம், நைட் ஒம்பது மணிக்கு பூட்டுறதுக்கு. அவரு மனுஷங்க, அவருக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும், அவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது.
இல்லை, பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காங்க.
அவருக்கு சார் பொது வாழ்க்கைன்றது இருக்குது சார், பொது வாழ்க்கைன்றது இருக்குது. அதுக்காக நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க எல்லாருமே பெட்ரூம் திறந்து வச்சு தூங்கணுன்ற அவசியம் கிடையாது, வீட்டை திறந்து வச்சு தூங்கணுன்ற அவசியம் கிடையாது. பொது வாழ்க்கை என்பது மக்கள் பிரச்சனையும் மக்களை சார்ந்த விஷயங்களையும் மக்களுக்காக வேலை செய்கிறவன் தான் பொது வாழ்க்கை. அதுக்காக வந்து அவன் பொது வாழ்க்கையில் தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அவர் அவர் நான் சொல்கிறத கேட்கணும், நாங்கள் சொல்கிறது அப்படி கிடையாது. அது அந்த அர்த்தத்தில் கிடையாது. அதை புரிஞ்சுங்க. யார் வேணாலும் இருக்கட்டும், பொது வாழ்க்கையில் தான் இருக்கிறாரு முதலமைச்சர். இப்போ நான் போய் ஸ்ட்ரைட்டாக அவர் கதவை திறந்து போய் பார்க்கலாமா? விடுவீங்களா கோட்டையில்? சொல்லுங்கள், என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்ல முதலமைச்சரா
பொ சார் பொது வாழ்க்கையில் தானே சார் இருக்கு. அதெல்லாம் முதலமைச்சர்னா முட்டாத முட்டாத அமைச்சர்னு எல்லாம் ஒரே அமைச்சர் தான். சரி, ஆனா எம்எல்ஏ போய் பார்க்கட்டுமா? விடுவீங்களா? சொல்லுங்கள். இப்போ பார்க்க முடியுமா? சொல்லுங்கள். நீங்கள் நேராக நான் இப்போ போகிறேன், ஏதோ ஒரு எம்எல்ஏ நான் பார்க்கணும், விடுவீங்களா நீங்கள்? அப்பாயின்மெண்ட் இல்லாமல்? ஓ, பொது வாழ்க்கையில் இருக்க எங்களை பார்க்கறது உனக்கு என்ன வேறு அப்படின்னு நான் கேட்கட்டுமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன பிடுங்குற வேலை உனக்கு என்ன பார்க்கறதோட?
ஒரு தொண்டன் இல்ல ஒரு தொண்டன் வந்து கேட்கிறப்போ, ஒரு ரசிகன் வந்து கேட்கிறப்போ
அதை தான் சொல்கிறேன், அதை தான் நானும் மறுபடியும் சொல்கிறேன். இது நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நீங்கள் என்னமோ வந்து பாதி இது எப்படி தெரியுமா இருக்கு, ஒருத்தன் காரில் போவானா, ஒருத்தன் காரில் போயிட்டு இருப்பானா, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், அத்தனை பேர் வந்து டே கார் வச்சிருக்க திமிருடா, பணக்கார கொழுப்பு திமிரில் பண்ணுறான்டா இவன் அப்படிம்பாங்க. உண்மையிலே பார்த்தா அவன் வந்து ஊந்திருப்பான் ஒருத்தன் எங்கேருந்தோ ஃபோனை பேசிட்டு எங்கேயோ பார்த்துட்டு காரில் வந்து அவன் என்ன பண்ணுவான்? ஆனால் யார் மேலே குற்றம் ஒரு எடுக்கும்போதே இது மக்களோட மென்டாலிட்டி, எட்டு மணி நேரம் வந்துட்டாருப்பா அதனால வந்து பார்க்காமலுமா? ஒருத்தன் இருபது மணி நேரம் கழிச்சு வருவாங்க, அதுக்காக அவனை பார்ப்பாரு. அதாவது நியாயமாக பேசுங்க. ஒருத்தருக்கு செய்தால் எல்லோருக்கும் செய்ய வேண்டும், அது தப்பு, அது அது செய்ய வாய்ப்பில்லை. அப்போ அவர் வந்து அடுத்த நாலு நாள் வாசல் வீட்டு வாசல் தான் நின்று கை காமிச்சிட்டே இருக்கணும். அத்தனை பேர் வந்து நிற்பான். நடக்கக்கூடிய காரியமா? ஒரு தனிப்பட்ட மனிதனுக்குன்னு ஒரு இது இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும் எல்லாரும். உங்களுக்கு ஒரு லைஃப், உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிற மாதிரி அவருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. பொது வாழ்க்கையில் இருக்காருன்னா பொது வாழ்க்கைக்கு எங்கே வராரு? பப்ளிக் அப்பியரன்ஸ் கொடுக்குறாரா? அங்கே பேசுகிறாரா? அங்கே பார்க்குறீங்களா? அங்கே கையை செய்கிறாரா? உங்களுக்கு கை கொடுக்குறாரா? இதெல்லாம் செய்கிறாருல. பதிமூணு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நின்று ஒரு ஒரு பசங்களுக்கும் பண்ணுறாரா பண்ணலையா? அது பண்ணவருக்கு பத்து பத்து செகண்ட் வந்து அப்படி கை காமிச்சிட்டு போக எவ்வளோ நேரம் ஆகும் அவருக்கு? ஏன் பண்ணலை? அவர் பக்கமும் நியாயம் இருக்குது. நீங்கள் ஒரு தலை பட்சமாக பார்க்காதீங்க. நான் தான் உங்களை ஒரே கேட்டேன் பொது வாழ்க்கைன்ட்டுன்னு. எனக்கு ஏதாவது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு தலைவரை இப்போ நான் போய் பார்க்கணும், அப்பாயின்மெண்ட்லாம் பார்க்க வைங்களேன் பார்ப்போம். ஆட்சியில் இருக்கிறவங்க, அந்த கட்சியில் இருக்கிறவங்க, எதிர்கட்சி தலைவர் கூட இப்போ என்னால் பார்க்க முடியாது. ஸ்டாலின் ஓகே முதலமைச்சர் ஐயா, ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர். எதிர்கட்சி தலைவரை பார்க்க முடியுமா எடப்பாடியை? இல்லை எக்ஸு மினிஸ்டர் யாரை இப்போ பார்க்க முடியுமா போயிட்டு அப்பாயின்மெண்ட் இல்லாமல்? அதுக்குன்னு ஒரு வழிமுறை விதிமுறை இருக்குல்ல, அதெல்லாம் பின்பற்றணும். நீங்கள் யார் வேணாலும் ஆர்வ கோளாறுல வந்து உட்காந்துக்கிட்டு பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி அவர் அவர் எப்பவுமே பார்க்க மாட்டார். ஒரு நடிகர் பார்க்குறார், பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வெளில வருவார். அவர் பிறந்த நாளாக இருக்கட்டும், நல்ல நாட்களாக இருக்கட்டும், அந்த கூட ஒரு ரசிகர்கள் கூடியிருப்பாங்க, வந்து கை காமிச்சிட்டு போகிறார். அது அவரோட விருப்பம். பல நடிகர்கள் பார்க்கவே மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம்?
அதுல ஒரு நடிகர் விஜய் அவர்களும்.
அப்படி கிடையாது, இருக்கலாம்.
ம்
இதே கேள்வி அஜித் சார் பார்த்து கேட்க முடியுமா?
அவர் எதுக்குமே பாக்குறது இல்லையே.
அப்புறம் அப்படின்னு அவர் எதுக்குமே இல்லை, அப்போ இவரை மட்டும் தூக்கி காட்டுறீங்க.
இல்ல அது ஆரம்பத்துல இருந்தே அப்படிதானே பழகிட்டு வந்திருக்காரு.
எங்க இங்க மட்டும் எங்கங்க இது வரைக்கும் இத்தனை வருஷம் பிறந்த நாள் கொண்டாடினாருங்க
இல்ல இப்போ அஜித் சார் எடுத்துக்கிட்டோம்னா ஆடியோ லான்ச் இன்டர்வியூ எதுவுமே கிடையாது.
சார்?
இப்ப விஜய் சார்னா ஆடியோ லான்ச்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாங்க, அது ப்ரொடியூசருக்காக பண்றாரு, தன்னை நம்பி பணம் போட்டவருக்காக அவர் பண்ணி கொடுக்குறாரு.
ஒண்ணுமே பண்ணாதவருக்கும் ஒரு விஷயம் பண்றவருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இதுக்கு முன்னாடி பிறந்த நாள் இந்த மாதிரி கொண்டாடி இருக்காரா? வெளியில வந்து கை காமிச்சிருக்காரா? பண்ணியிருக்காரா? சொல்லுங்க சார். வருஷா வருஷம் காட்டுவார் சார், இந்த வருஷம் ஏன் காட்டல நீங்க கேளுங்க, அப்ப கூட ஒரு நியாயம் இருக்கு.
ஆனா இதுக்கு முன்னாடி வருஷம் கட்சி ஆரம்பிக்கல, இப்ப இந்த ரெண்டு வருஷமா தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்பி வந்துட்டா இருங்க சார். பிறந்த நாள் தனிப்பட்ட விஷயம். ஒரு தலைவனா அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை பார்க்காத, என்னை பார்க்குற அந்த பெட்ரோலை போட்டுன்னு வந்தார் தெரியுமா அந்த பையன், சேலத்துலேருந்து ஒரு நாலாயிரரூவா செலவு பண்ணி வந்திருப்பான் பெட்ரோலை போட்டுக்கிட்டு. அங்கே அந்த நாலாயிரம் ரூபாயை கஷ்டப்படுறவனுக்கு அதை செஞ்சுட்டு போ, அதுதான் எனக்கு நீ பண்ணுற மிகப்பெரிய பிறந்தநாள் இதுன்றாரு அவர். புரியுதுங்களா? நேற்றுக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மாவட்ட தலைவர்கள் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து பன்னெண்டு மணி நேரம் அவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காங்க. நான் லைனில் லிஸ்ட்டு போட்டுமா, ரெண்டு மணி நேரம் இந்த வீடியோ போகும். அத்தனை பேர் அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க. எனக்கு அவ்வளோ விஷயங்கள் தெரியும். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா எல்லோரும் செஞ்சுருக்காங்க. ரத்த தானம் கொடுத்துருக்காங்க, சாப்பாடு போட்டிருக்காங்க, பசங்களுக்கு ஸ்கூ இது என்னென்னலாம் முடியுமோ செஞ்சுருக்காங்க. முக்கியமாக விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற செல்வம், மாவட்ட செயலாளர் செல்வம், விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தை செல்வம் அவர்கள் வந்து ஐம்பத்தோரு உடல் உறுப்பு அரசு மருத்துவமனைக்கு தானம் கொடுத்துருக்காரு. அது வந்து நிஜமாகவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி அந்த உடல் உறுப்புகள் நம்ம கொடுக்கறது தான் பல உயிர்களை காப்பாற்றுது. அதை தாண்டி ரிசர்ச் பண்ணுறதுக்கு, மருந்துகளுக்கும் மற்ற விஷயத்துக்கும் ரிசர்ச் பண்ண அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கிறதுனால ஐம்பத்தோராவது பிறந்தநாளில் ஐம்பத்தோரு பேர் சேர்ந்து உடல் உறுப்பு தானம் கொடுத்துருக்குறாங்க. இது இது நேற்று நடந்த ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படும். இதை தான் அவர் எதிர்பார்க்குறாரு. எனக்கு வந்து இந்த மற்ற கட்சிக்காரன் மாதிரி வந்துட்டு தலைவா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கின்னு மாலை ஆள் உயர மாலையை போட்டுன்னு வீரவாளா ஏதோ ஒன்று கத்தி ஒன்று கொடுக்குறாங்களே, ஒரு டம் அது ஒரிஜினல் கத்தியா பொய் கத்தியான்னு தெரில. ஆக மொத்தம் ஒரு பெரிய தலப்பா ஒன்று கையில் போட்டு ஒரு பெரிய கையில் வாழை குத்து செல் ஏதோ ஒன்று. இது அவர் பண்ணுற ஆள் இல்லை. அவர் இந்த அரசியலை புரியல. வழக்கமாக ஒரு அரசியல் நடத்திட்டு இருக்கீங்களா, இந்த அரசியல் எங்களுக்கு வேண்டாம், இதை மாற்றக்கூடிய தலைவனாக, வழி நடத்தக்கூடிய தலைவனாக. சார் நேற்றுக்கு செஞ்ச அத்தனை பேர் தலைவன் சார். அவர் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு தலைவன், நான் மட்டும் தலைவன், என் பின்னாடி இவ்வளோ, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எப்போ பார் சொல்லிக்கிட்டே இருப்பேன், பின்னாடி நிற்கிற தொண்டை இத்தனை தொண்டை இருக்கான்னு காட்டுறவன் தலைவன் இல்லை. தன்னோட பயணிக்க தன்னை நம்பி வந்தவர்கள் அத்தனை பேரையும் அவரை போல் தலைவனாக மாத்துறான் தெரியுமா, அவன் தான் பெரும் தலைவன். அதுதான் அவர் செய்கிறார். நேற்றுக்கு செஞ்ச அந்த நூற்றி இருபது பேர் மாவட்ட அவங்க இல்லை, எல்லாருமே செய்கிறாங்க இல்லையா, அவங்க ஆட்கள் அவங்க எல்லாருமே வரும் காலத்தில் தலைவர்கள். அந்த சே தலைவன் என்பது அவன் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிறதும் சமுதாயத்து சிந்தனை முன்னேற்றத்துக்கும் சேவை மனப்பான்மை உள்ளணும். அதை தான் அவர் வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வர்றாரு. அவங்க எல்லாரையும் ஒருநிலைப்படுத்தி கிரியேட் பண்ணி கொண்டு வர்றாருல. இதுதான் தேவை, இதுதான் முக்கியமா? இல்லை அவர் வீட்டு வாசலில் வந்து நின்னா பத்து செகண்ட் ஏந்தி கை காமிச்சிட்டு போனாண்டாங்க தலைவன் தலைவன் பெருமை இருக்குதா? நீங்கள் அவர் கேட்டீங்கன்னா நான் ஓப்பனாக சொல்கிறேன், சொல்லுவார், நாலாயிரம் ரூபா தம்பி ஏன் தம்பி செலவு பண்ண வந்த, பெட்ரோலுக்கு ஐயாயிரரூவா நாலாயிரம் ஐயாயிரரூவா, அதை இல்லாதப்பட்டவங்களுக்கு அங்கே கொடுத்துருந்தேன்னா இதை விட ஒரு சிறப்பான பிறந்தநாள் வாழ்த்து எனக்கு சொல்ல எதுவுமே இல்லையேன்னு தான் இருந்திருக்கும். நீ அதாவது சொல்கிறேனே, தவறை நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு அவரில் சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. இன்றைக்கி வந்து எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்கே முன்னால் வந்து வீட்டுக்கே போகிறோன்னா நம்ம ஃபோன் பண்ணிட்டு தான் போகிறோம். சொந்தக்கார வீட்டுக்கு போகிறனாலும் சரி, சொந்த அண்ணன் தம்பிகளே இருந்தால் கூட என்ன பண்ணுறாங்க, ஃபோன் அடிச்சுட்டு தம்பி நான் வீட்டுக்கு வரேன்டா, அண்ணா நான் வீட்டுக்கு வரப்போகிறேண்ணா. அவர் ஒரு தனி குடும்பமாக இருக்கும், கல்யாணம் பண்ணி தனி குடும்பமாக இருக்கும், இவர் கல்யாணம் பண்ணி தனி குடும்பமாக இருக்கும். பார்க்கணுன்னா கூட அப்படி அந்த அந்த ஒரு ஒரு இதில் இருக்கும்போது அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி அவர், இவர் ஒருத்தருக்காக யார் சேலத்துலேயும் அவர் ஒரு பையன், அவர் ஒருத்தருக்காக வந்தா அப்படின்னா அடுத்தது கன்னியாகுமரியிலும் ஒருத்தன் வந்து நிற்பான், ஆண்டிப்பட்டியிலும் ஒருத்தன் வந்து நிற்பான். ஒவ்வொருத்தருக்கு இவர் வந்து பத்து செகண்டுக்கு ஒருத்தர் வந்து வந்து வெளில வந்து கவி காமிச்சிட்டு போக முடியுமா? அப்போ அவர் அப்போ அதுதான் கேள்விங்க, ஏங்க சேலத்துலேயும் வந்தவங்க மட்டும் காட்டுவீங்க, ஆண்டிப்பட்டிலையும் வந்தால் காட்ட மாட்டீங்களா? அப்போ என்ன அர்த்தம், கொங்கு பெல்ட்டில் மட்டும்தான் உங்கள் கான்சன்ட்ரேஷனா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பீங்களா?
என்ன வேணாலும் கேட்கலாம்ல, கேட்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, எதை வேணாலும் அடிச்சு விட வேண்டியதானே போட்டு.
இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நேற்று பர்த்டே வந்து நடந்திருக்கு இல்லையா, அதில் வந்து எக்ஸ்க்ளூசிவான சில விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா பல விஷயம் வெளியில் வரும்னு நினச்சோம். ஆனால் மோஸ்ட்லி கொஞ்சம் அப்படியே தங்க மோதிரம் வந்து ஆதவ் அர்ஜுனா சார், அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் சார்.
இல்லை, இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இது வருஷா வருஷம் இன்னி இன்று ஏதோ நீ கட்சி ஆரம்பித்ததுக்காக ஓட்டுக்காக அப்படி தான் கேட்பீங்கன்னு நினச்சேன் இந்த கேள்வி. இந்த வருஷம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களே, அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால் இதெல்லாம் செய்கிறார்களா அப்படின்னு கேட்க வேண்டியதானே. கேட்கலையே, பரவாயில்ல, கொஞ்சம் மாறுறீங்கன்னு நினைக்கிறேன், மாற்றிடுவோம் நாங்கள் உங்களை, கவலைப்படாதீங்க.
கேட்கல.
அது அப்படி இல்லை, இன்று மட்டும் இல்லை, அது தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாக, எனக்கு தெரிஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு மேலாக தொடர்ந்து இந்த மாதிரி அவர் பிறந்த அன்றைக்கி அந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் கொடுக்குறதா இருக்கட்டும், சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், நம்ம மக்கள் நலத்திட்ட உதவிகள் செய்ததா இருக்கட்டும், நேற்று மட்டும் இல்லை, வருஷம் முந்நூற்றஞ்சு நாளும் செய்கிறோம் அப்படின்ட்டுன்னு அண்ணன் சொல்கிறார், ஆனந்த அண்ணன் சொல்கிறாரு. ஆனால் ஒரு வார காலமாக நான் தொடர்ந்து நான் போகிற இடத்துலலாம் பார்த்துட்ருக்கேன். அந்த இடத்துல வந்து விஜய் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் சொல்லிட்டு அங்கங்கே அங்கங்கே எல்லோருமே செஞ்சிட்ருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் தாண்டி இளைஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, மருத்துவர் அணி, சில மருத்துவ முகாம்லாம் போட்டிருக்காங்க, ரத்த தான முகாம் போட்டிருக்காங்க. ஸோ எல்லோருமே வழக்கறிஞர் அணி முதற்கொண்டும் எல்லோருமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஒரு எக்ஸ்க்ளூசிவான இது கேட்குறீங்க, அவர் பிறந்த நாளில் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் ஆல்ரெடி எல்லோரும் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் கேள்வியிலே தெரியுது ரசிகர்கள். இருந்தாலும் சொல்ல வரேன், அண்ணா வந்து பல அரசியல் திட்டங்கள் அதாவது வரும் தான் வரப்போகிறார் வெளியில். ஸோ வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தெரிய போகுது. அதில் வந்து இப்போ அவர் முக்கியமாக ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த தலைமுறைக்கு படிப்பை கொண்டு போய் சேர்த்துடணும். எல்லோரும் படித்தவர்களாக இருந்துட்டோம்னாலே சமுதாயத்தில் அவன் அவன் இந்த போதை கலாச்சாரம் குறைஞ்சிரும், குடிக்கிறது குறைஞ்சிரும், ஏன்னா வேலையின்மை குறைஞ்சிரும். படிச்சுட்டானா வேலைக்கு போயிடுவான், வேலைக்கு போயிட்டானா அவன் வந்து ஒழுங்காக போயிடுவான். ஒன்றுமே இல்லாமல் வேலையும் இல்லாமல் படிப்பும் ஒழுங்காக இல்லாமல் வேலையும் இல்லாமல் இருக்கிறனால தான் அவன் குடிக்கும் மதுக்கும் போதைக்கும் கலா இதுக்காயிட்டு அதுலேருந்து அவன் தவறு செய்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இந்த அடிப்படை பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா படிப்பில் தான் ஆரம்பிக்குது, கல்வியில் தான் ஆரம்பிக்குது. இந்த கல்வியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் மாணவர்களும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல வந்து சிறார்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கார். அதுக்கு அவர் ஒரு ஸ்டடி ஒன்று பண்ணதான் நான் கேள்விப்பட்டேன். இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டோட G R G R E ratio, gross enrolment ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஜிஆர்இ ஜிஇஆர் ரேஷியோ வந்து ஜிஇஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்னென்னா ஐம்பது சதவீதம் தான் படிக்கிறாங்க. ஐம்பது வருஷ திராவிட அரசியலோட மிகப்பெரிய சாதனை என்னென்னா ஐம்பத்தி ரெண்டு கரெக்டாக ஐம்பது சதவீதம் பசங்க தான் படிக்கிறாங்க. டுவெல்த்துக்கு அப்புறம் ட்ராப் அவுட் ஆகிறாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பெண்கள் அந்த ஐம்பது சதவீதத்தில் ட்ராப் அவுட், நூற்றில் ஐம்பது பேர் தான் படிக்கிறாங்க, பாக்கி ஐம்பது பேர் படிக்கல. அந்த ஐம்பது சதவீதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேல் பெண்களாக இருக்காங்க. புரியுதுங்களா? பெண்களாக இருக்காங்க. அதனால் அவரோட சில சிறப்பான சில திட்டங்கள் வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதில் முக்கியமான இந்த சிறப்பு திட்டம் என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நூறு சதவீதம் தமிழ்நாட்டில் அனைவரையும் படித்து பட்டதாரியான ஒரு சூ கொண்டு வரத்துக்கான வேலைகளை அவர் செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப கருத்து இதுவாக இருக்கார். இதை அவர் வந்து எப்படி ஸ்டடி இது பேசும்போது கேட்டிருக்காங்க. இது இப்படி நம்ம பண்ணும்போது இல்லைங்க தமிழ்நாடு நல்ல படிப்பில் தானே இருக்குன்னு சொல்லும்போது அவர் சொன்னதாக கேள்விப்பட்டது என்னன்னா, அவர் எந்த நீங்கள் அரசியல் தெரியாது, அவர் வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணியிருக்காருன்னா, மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குல்ல, சூப்பர் மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், சில ஸ்டோர்ஸ், பெரிய ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டோர் இந்த ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து அவர்களை வர வைத்து அந்த பெண்கள் பதினெட்டு வயசு இருபது வயசு பெண்களை அங்கே வேலையில் அமர்த்திருக்காங்க. அவங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து தங்க வச்சு ப பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட படிப்பு கெட்டு போகுது, வேலைக்கு வராங்க. அதற்கு குடும்ப சூழ்நிலை காரணம். ஏன்னா வீட்டில் தம்பி வந்துட்டான் படிக்க, யாராவது ஒருத்தர் தான் படிக்க வைக்க முடியாது. கல்யாணம் கட்டி வீட்டுக்கு போகிற அடுத்த வீட்டுக்கு போகிற பொண்ணு, இந்த பொண்ணுங்க நம்ம பண்ணோம், இல்லை ரெண்டு வருஷத்தான் கல்யாணம் பண்ணோம், காசு இல்லை, அந்த காசுக்கு இந்த பொண்ணே கல்யாணம் பண்ணிக்க வர பொண்ணே தானே வந்து சம்பாதிக்கிற ஒரு சூழ்நிலை தேவை, கல்யா சம்பாதிச்சு கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருப்பதனால் அடுத்த இரண்டு குழந்தைகள் இருக்கும், அப்பா இருக்காது, இந்த பொண்ணு வேலைக்கு போனால் தான் அந்த குழந்தை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர் ஸ்டடி பண்ணியிருக்காரு. அதனால் ஒரு சிறப்பு ஆன ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது பிறகு அந்த அந்த பேசிஸில் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக அவர் வந்ததுக்கப்புறம் அடுத்த ஐந்து வருடத்துக்குள், அவர் டார்கெட் மினிமம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே நூறு சதவீதம் பெண்கள், ஆண்கள், பெண்கள், யாரா பசங்க ஃபுல்லாகவே படிச்சிருக்கணும், அவர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்துட்டோம்னா அவர்களோட வாழ்க்கை அவர்களே உயர்த்தி கொண்டு மேம்பட முடியும் அப்படின்ற ஒரு சிறப்பு திட்டத்தை வச்சுருக்காரு. நீங்கள் கேட்டதுனால, அதுவும் அவர் பிறந்த நாளில் கேட்டதுனால இதை வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவர் பிறந்த நாளோட சிறப்பு திட்டம் இதுக்கு நான் சொல்ல வரேன்.
திட்டம்னா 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 அது எப்படி தேர்தல் அறிக்கை அதில் வருதா?
அது அதெல்லாம் எனக்கு தெரியல பிரதர். இருக்கலாம், தேர்தல் அறிக்கையில் இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அறிக்கை இருக்கலாம், இல்லைன்னா அதற்கான வழிமுறைகளை இப்போவே எடுக்க ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் ஐம்பது வருடத்தில் ஐம்பது சதவீதம் மட்டுமே படிக்க வைத்த கல்வி அறிவு கொடுத்த இந்த திராவிட அரசியலுக்கு மாற்று தீர்வு சொல்லிட்டே இருக்கேன்ல, அந்த தீர்வாக ஐந்து வருடத்தில் அவர் வந்த அஞ்சு வருஷத்தில் நூறு சதவீதம் இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரு பட்டதாரியாரா, மினிமம் கிராஜுவேட் பட்டதாரியான அளவுக்கு செய்யறதுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை வச்சிருக்கதா நான் கேள்விப்பட்டேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப.
நன்றி பிரதர்.